K V C நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபவன். இன்றைய தினம் பரவலாக நாடளாவிய ரீதியில் சாதனை படிக்க துடிக்கக்கூடிய பல்வேறுபட்ட அஹ், சாதனை வீரர்களை கேவிசியினூடாக நாங்கள் அறிமுகம் செய்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் எமது பிரதேசத்தை கடந்து சென்ற சோமித வியூ சகுமி எனும் சொல்லக்கூடிய இளைஞர் நடைபவனியாக இலங்கையை சுற்றி வருவதற்காக முயற்சியில் எமது பிரதேசத்தை கடந்து சென்றபோது அதை காணொளியாக பதிவு செய்தோம். அதே வரிசையில் எமது பிரதேசத்தின் ஊடாக துவிச்சக்கர வண்டியின் மூலமாக இந்த முழு இலங்கையையும் சுற்றி வரும் பயணத்தில் ஒரு வயதான ஆஹ், எங்களுடைய மாமா என்று அழைக்கக்கூடிய வயதிற்குரிய ஒருவர் ஆஹ், தற்பொழுது இலங்கையை சுற்றி வருவதற்காக, அதாவது கரையோர பிரதேசமாக இலங்கையை சுற்றி வருவதற்காக முயற்சி ஈடுபட்டு எமது பிரதேசத்தை வந்து இன்ற இரவு அண்மித்திருக்கிறார். தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரமத்துல்லா வரக்காத்து.
ஆஹ் உங்களை வயசை நாங்க உங்களை பார்க்கும்போதே விளங்குது, நீங்க நிறைய வயது. இந்த வயதுல இப்படி ஒரு பெரிய சாதனையை நீங்க செய்ய துடிக்கிறதுல எங்களுக்கு பெரிய ஆச்சரியம். ஆஹ் நீங்க முழு இலங்கையும் புட் சைக்கிள்ல, அதாவது துவிச்சக்கர வண்டி மூலமாக சுத்தி வர்றதுன்றது ஒரு அசாத்தியமான தைரியம் வேணும். ஆஹ் நீங்க எங்க இருந்து வாரீங்கன்னு தெரிஞ்சு கொள்ளலாமா?
நான் நான் கிண்ணியாவிலிருந்து வாரேன், உப்பார்லேருந்து.
உப்பார்ல இருந்து.
அப்போ அதே நேரத்துக்கு என்ன நான் வந்து கொழும்பு, யாழ்ப்பாணம், பதுளை, பண்டாரவளை, அப்புத்தளை, கந்தப்புல, மற்ற மேல்மலை, டிமலை, கபர்கலை, ரிலிகேஸ், பம்பரலை, சொல்லுங்க, நெல்லிமலை, ஆத்தலை, பண்பில, வத்தேகாம, சரியா, இந்தியாவில் புத்தளம் இந்த இது மட்டும் ஓடி இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
கொத்தியில் மட்டுக்கும் சிலோனில் எனக்கு தெரியாத இடம் இல்லை.
ஆ ஆஹா
கந்திர மாத்திரை தகுந்திர எல்லா இடமும் போயிருக்கிறேன். நான் ரேசிங் தான் என்ற சைக்கிள் இதே அடிச்சிருக்கேன்.
ஓ ஆஹா ம்
நான் சாதாரணமாக ராப்பகலெல்லாம் ஓடுவேன், நான் நிற்க மாட்டேன்.
சரி. ஆஹா
அப்புறம் காட்டால வரக்குள்ளைக்கும் யாழ்ப்பாணம் கொழும்புல இருந்து வரைக்கும் ஒரு மணிக்கு அப்புறம் சந்தில நிற்பேன்.
ஆ
ஒரு பிளேண்டி ஒன்று குடிப்பேன்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களோட பயணம் இது துவங்கிறீங்க.
அஞ்சு மணிக்கு அதுக்கு பிறகு பார்த்தேன், இப்படி ஒரு என்னை போல ஒரு முதியவர் வந்துட்டு எனக்கு வயசு வந்து இப்போ எழுபத்தொன்று ஆகுது, சரியா.
ஆ எழுபத்தொண்டாயிரம். ஆ
அப்போ நான் பார்த்தேன், இது வருங்கால எங்கட சங்கதிகள் வந்து நாளைக்கு எதுக்கும் அஞ்சக்கூடாது. மாமா போனார், நாங்களும் போகணும் என்று அவங்க இருக்க அந்த உணர்ச்சியை எடுக்கணும்.
எடுக்கணும்.
இல்லாட்டிக்கு இது நாங்கள் இப்படியே பழுத்தோளவில் குருத்தோலை சிரிச்ச மாதிரி போயிடும்.
ஓ ஓ
அப்போ நாங்கள் அந்த இதை முன்னுக்கு காட்டினா தான், அட இந்த பெரிய வயசு போன கிழவனோர்றான் ஏன் எங்களுக்கு இயலாது.
ஆ
இப்போ பிறகுள்ள ரெண்டு வருஷம்னா மாமா நானும் பெரிய அவங்களோட ரெண்டு நாங்கள் எங்களோட இல்லை நாம் அதுக்கெல்லாம் பழகணும்.
ஆஹா
ப்ராக்டிஸ் இல்லாமலுக்கு இயலாது எதுக்கும்.
பலவன்
அப்போ நான் சொன்னேன், அங்கேயும் சொன்னேன், நான் தனியாக இல்லை நீ போக மாட்டா போக மாட்டான்ட்டு.
உங்களை
இன்றைக்கு நான் அல்லாவை நம்புறேன், ரசுல்லா நம்புறேன்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
பசிச்சாலும் பச்சை தண்ணி குடிப்பேன், எந்த வயிறு நிரம்பும், சரியா.
ஆ
இன்னொரு ஒன்றை போயிட்டு கை நீட்டு கேட்க மாட்டேன்.
ஆ சரி.
என்ன எங்களுக்கு நாலு பேருக்கு முன்னுக்கு வச்சு சொல்றானுங்க, உனக்கு கை கால் இருக்குது, உழைச்சி தின்ன இல்லாத ஏன் இந்த புனிதமான மார்க்கத்தை நான் கெடுக்க?
அது சரி.
சரியா?
நீங்க ஒரு ஒரு பயணம்.
அதால நான் இப்ப என் சொந்த இதில் பார்த்தேன், இப்படியே வந்து
ம். ஆ, அதான்.
வல்லவனுக்கு புல்லுமாய் அதே மாதிரி.
சரி. இப்போ நீங்க இந்த இந்த பிரயாணத்தை மேற்கொள்றதுக்கு கிண்ணியா மக்களுடைய ஆதரவோட நீங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க.
ஓ
யாராவது உங்களுக்கு இந்த பிரயாணத்தை மேற்கொள்வதற்கான மேலதிக உதவிகள் செஞ்சிருக்காங்க?
ஓ ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் செய்யலை. இது என் சொந்த இதில் நான் பாருங்க.
ஆ, இனி வெரி குட் வெரி குட். இனி காலப்போக்குல எம எங்களோட பிரதேசத்தை இந்த இரவு நேர பொழுதுல வந்து அனுமதிச்சிருக்கிறார். ஆஹ் அதனால சோமித வியூன்னு சொல்லக்கூடிய நண்பர் நடைபவனி என்றதால நிறைய நண்பர்கள கண்ணில் அவர் சந்திக்கக்கூடியதாக இருந்தது. இனி மாமா துவிச்சக்கர வண்டி மூலமாக பயணித்து செல்வதாக.
இன்றைக்கும் ஒரு முந்நூறு நானூறு பேர் இப்போ வரக்குள்ள எல்லாரும் என்னோட நல்ல இது. இனி நான் வந்து அவங்களோட கதைக்க இயலாது. ஏண்டா அது ஒரு அஞ்சு நிமிஷம் சொன்னாங்கன்னா நான் ரெண்டு கிலோமீட்டர் ஓடிடுவேன். ரெண்டு சவதத்தை நான் முடிக்கணும். அப்போ எல்லாரும் கை காட்டிட்டு போனேன். அப்படி இருந்து இன்றைக்கு ஒரு முந்நூறு பேருக்கிட்ட என்னைய விடலாக்கள் திறத்து வந்து சிங்களாக்கள், தமிழாக்கள், முஸ்லீம் எல்லாரும் ஃபுல் சப்போர்ட்.
நீங்க மொபைல் போன் எல்லாம் யூஸ் பண்ணி வச்சிருக்கிறீங்களா?
என்னட்ட இருக்குது ஃபோன், எனக்கு அவ்வளவு விளையாட்டு தெரியாது.
சரியா சரி. நீங்க அந்த இந்த பிரயாணத்துல போனை யூஸ் பண்ணி அந்த மெப்பெல்லாம்
அந்த செட்டியல்ல எந்த மதிப்புக்கு தான் நான் ஓடுறேன்.
ஆ மதிப்புக்கு தான் போய் கொண்டிருக்கிறீங்க.
ஆ இப்போ இங்கேருந்து இப்போ திருவண்ணாமலை, சாம்பத்தீவு, நிலாவளி, அதுக்கு பிறகு கிரேக்கக்கண்டி, கிரேக்கண்டி பிறகு கும்புருமுட்டி, கும்புருமுட்டி பிறகு சலப்பியார், சலப்பியார் பிறகு குச்சோலி, குச்சோலி பிறகு புடவைக்கட்டு, புடவைக்கட்டுக்கு பிறகு திரியாச்சந்தி, திரியாச்சந்தி பிறகு கல்லறவு, கல்லறவு பிறகு யானோயா, அது பிறகு புல்மூட்டை.
சரி. ஆ குச்சவெளி. ஆ ஆ ஆ ஆ ஆ
சரியா?
very good very good.
அங்கால கொக்குழாய், ஞாயாறு, முல்லைத்தீவு.
ஆ ஆ ம்
என்ன நான் ரேஸ் ஓடுறேன். நான் எனக்கு சிலோன்ல எனக்கு தெரியாத இடம் இல்லை.
ஆ அதனால உங்களோட பயணம் நீடிச்சு கொண்டே இருக்கும்.
அது எந்த என்ன எந்த ஒரு கெட்டித்தனம்.
ஆஹா.
நாலு பேர்கிட்ட கேட்கறது கூட எனக்கு.
நன்றி மாமா. தற்பொழுது நாங்கள் கேட்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க இப்ப இந்த பிரயாணத்தை மேற்கொள்ளும் போது இன்றைய தினம் புடவைக்கட்டு முஹைதீன் ஜும்மா பள்ளியில அவருடைய இரவு நேர தங்களுக்காக இங்க வந்து புடவைக்கட்டு முஹைதீன் ஜும்மா பள்ளியில அவருக்கு தங்கக்கூடிய ஒழுங்க இந்த பிரதேச வாலிபர்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அந்த வாலிபர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு காலையில நாளை காலையில உங்களோட இந்த துவிச்சக்கர வண்டி பிரயாணம் எத்தனை மணி அளவில் நடைபெறும்?
நான் சுபவு தொழுதனோட படிக்கிட்டுருவேன். படிக்கிட்டா ஒரு பத்து கிலோமீட்டர் தானே ஓடுவேன்.
ஆஹா. காலையில சுப தொழுதகையோட பத்து கிலோமீட்டர் சுமார் புல்மோட்டை, அதாவது எங்களுடைய அயல் கிராமமான புல்மோட்டையை காலையில் ஒரு எட்டு ஒன்பது மணிக்குள் அண்மித்து விடுவார் என்று நினைக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மேலதிகமாக
அதுக்கு பிறகு நான் முல்லைத்தீவுக்கு போவேன்.
முல்லைத்தீவு போய்
முல்லைத்தீவு போயிட்டு நேரம் கிடைச்சுன்னு சொன்னால் கிளிநொச்சி போயிடுவேன்.
ஆஹா கிளிநொச்சி
கிளிநொச்சி போய் அதுக்கும் நேரம் கிடைச்சா யாழ்ப்பாணம் போகணும், இல்லாட்டிக்கு கிளிநொச்சியில் தான் தங்குவேன் பள்ளியில்.
கிளிநொச்சியில் தங்குவீங்க. அதாவது உங்களோட நான் அண்மையில் உங்களோட ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். நான் ஜனாதிபதி தேர்வதற்கு முன்பதாக உங்களுடைய சுற்றுப்பிரயாணத்தை முடிப்பதாக கூறியிருக்கிறீங்க.
ஆ
அதுல நோக்கம் என்ன? ஜனாதிபதி தேர்தலுக்கு உங்களோட சொந்த ஊருக்கே வர் வரணும்ன்ற
இல்லை இல்லை, நான் இந்த நோக்கம் என்னன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ள முடிக்கணும். ஏன்னா சவாலை வெற்றிகரமாக முடிக்கணும்ன்றா இந்த ஐடியா.
பதினஞ்சு ஆ
ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ இந்த கை காலுக்கு ஒரு பொருளாப்பு இல்லாமல் சைக்கிளுக்கும் ஒரு பொருளாப்பு இல்லாமல் இருந்தா வார மாதம்
எந்த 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 இடையூறுகளும் எந்த இடையூறுகளும் இல்லை என்று சொன்னால் சுமார் பதினைஞ்சு நாட்களுக்குள்ளேயே இந்த உங்களுடைய இலங்கையை சுற்றி வரக்கூடிய பிரயாணத்தை முடிப்பதாக தீர்மானிச்சிருக்கிறீங்க.
ஓ ஆனால் மழை இந்த சைக்கிளுக்கு பிரச்சனை நடந்தால் தான்.
ஆஹ் உங்களுடைய உங்களோட சைக்கிளில் ஒரு பதாதையை பார்த்தோம், உலக மக்களின் அமைதிக்கான பயணம். உலக மக்களின் அமைதிக்கான பயணத்தினை நேற்று இன்றைய தினம் சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் கிண்ணியாவிலிருந்து மேற்கொண்டு தற்பொழுது அவருடைய பயணத்தை இன்றைய தினம் புடவைக்கட்டில் முடித்து நாளை காலை புடவைக்கட்டிலிருந்து அவருடைய பயணத்தை மேற்கொள்ள காத்திருக்கிறார்.
அப்துல் ரஹ்மான்.
இவருக்கு சகோதரர் அப்துல் ரஹ்மான் என்பவருக்கு இந்த நாட்டை சுற்றி வரும் பொழுது கண்ணில் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் அவருக்கான ஒத்துழைப்பையும் உதவிகளையும் வழங்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.